இந்திய பாராளுமன்றமே ஸ்தம்பிச்சது. பல ஊடகங்கள் பல மாதங்கள் பல நாட்கள் தினமும் ஒரு ஷெட்யூல் போட்டு விவாதம் நடத்தி கொண்டே இருந்தார்கள். அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக மோடியை குற்றம் சாட்டி சொன்னாங்க. என்னென்னா, அதானி வந்து பங்குச்சந்தையில் மிகப்பெரிய அவருடைய ஷேர் இதில் பெரிய முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி, இது வந்து இன்ஃப்ளேட்டடு இதாக ஃபிகர்ஸாக அவங்க காட்டியிருக்கிறாங்க, எவ்வளவு கோக்குமாக்குத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹிண்டன்பர்க் என்ற அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பங்குச்சந்தை குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த ரிப்போர்ட்டை வச்சு ராகுல் காந்தி முதற்கொண்டு என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு, அதானி மோடி அப்படின்லாம் அவருக்கு பேர் வச்சாங்க. இங்கே தமிழகத்தை சார்ந்த அரசியல் கட்சிகள்லாம் விமானி இல்லாமல் கூட அவர் ஃப்ளைட்டில் போவார், அதானி இல்லாமல் போக மாட்டாருன்னெலாம் விமர்சனம் பண்ணாங்க. இப்படியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்பொழுது என்ன உண்மை வந்திருக்கிறதுனா, ஒரு சீன நிறுவனத்திற்காக, இன்னும் சொல்லப்போனால் சீன கைக்கூலி, அவங்க வந்து மறைமுகமாக சீனா ஏஜென்ட்டாக செயல்பட்டிருக்காங்க. அந்த நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை பயன்படுத்தி இந்த ஷார்ட் செல்லிங்க்கு ஆன விஷயங்களை அவங்க செய்திருக்காங்க. அதன் மூலம் இந்திய பங்கு சந்தையை நிலைகுலைய செய்ய வேண்டும்ங்கிற ஒரு நோக்கம் இருந்திருக்கு. காரணம், அதானி வந்து வெளிநாடுகளில் பல முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அது சீனாவிற்கு அச்சுறுத்தலாக இருந்திருக்கிறது. அவர்களின் கைகூலிகள் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். தவறான அறிக்கையை ஹிண்டன்பர்க்கில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து மகேஷ் ஜெத் மலானி ஒரு சீரீஸ் ஆஃப் ட்வீட் போட்டிருந்தார். பார்க்குறோம். இந்த செய்தியை எப்படி பார்க்குறது?
அதானி அம்பானியுடைய கூட்டாளி மோடி என்று இவங்கெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதே ஒரு ஆண்டுக்கு முன்னால் ஒரு கட்டுரை வந்திருந்தது. Adani plus Ambani plus Modi equal to economic might of India என்று வந்தது. நம்ம நாட்டுடைய பொருளாதார வல்லமையை தீர்மானிக்கக்கூடிய இந்த 3 பேர் கொண்ட இவங்க எடுக்கக்கூடிய பல பாலிசி டிசிஷன்ஸ் என்று அந்த ஆர்டிக்கிள். நம்ம எப்படி பார்க்கணும்னா, அதானியோ அம்பானி எப்படி நம்ம பார்க்கணும்னா, இப்போ எப்படி மைக்ரோசாஃப்ட் இருக்கு, கூகுள் எப்படி இருக்கிறது, ஃபோர்டு ஃபவுண்டேஷன் அல்லது ராக்ஃபெல்லர், இப்படி அமெரிக்காவில் வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கும். அந்த கம்பெனிகள் எப்படி வந்து அமெரிக்காவின் முகமாக அல்லது they are the extension of American economy, அதே போல இந்தியன் எக்கானமியுடைய ஃபாரின் எக்ஸ்டென்ஷனாக அபானி அந்தானி நம்ம பார்க்கணும். அப்ப இந்திய பொருளாதாரத்தின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணும்?
இவங்க ரெண்டு பேரையும்
அம்பானி மீது அதானி மீது போர் தொடுக்கணும். அவங்கள அட்டாக் பண்ணா இந்தியன் எக்கானமியை அட்டாக் பண்ண மாதிரி அர்த்தம். நீங்க சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க, ஃபார்மர் ஸ்ட்ரைக்கு ஊர்வலம் போறான் டெல்லியில, எதை போய் உடைக்கிறான்?
ஜியோ டவரை போய்
ஜியோ டவரை போய் உடைக்கிறான். ஏன் உடைக்கிறான்? Jio has been a competitor to 5G technology of China.
நான் அப்படி உடைச்சிட்டேன்னு ஜியோ நெட்வொர்க்கை வச்சு தான் இவன் ஃபேஸ்புக்லேயே போடுறான்.
அப்ப சைனா ஆப்ரேட்டட் இங்க ஆட்கள் இதை வேலை செய்கிறார்கள். தனக்கு ஒரு காம்படிட்டராக வரக்கூடிய ஜியோ எப்படி ஒழிப்பது என்று சைனா அழகாக பிளான் பண்ணி ஒரு ஃபார்மர் ஸ்ட்ரைக் மூலமாக அவன் காரியத்தை சாதித்துக் கொள்கிறான். இன்னைக்கு பாருங்க, அதானி பத்தி பேசுறாங்க. ஹைஃபா என்கின்ற துறைமுகம் இஸ்ரேலில், அந்த ஹைஃபா துறைமுகம் முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். அந்த ஹைஃபா துறைமுகத்தை அதானி எடுத்திருக்கிறார். எகிப்திலே போல சூயஸ் கால்வாய்க்கு ஒட்டின் மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய எக்கனாமிக் காரிடார் எகிப்து கவர்மெண்ட் கூட்டு அதானியோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டும் ப்ராஜெக்டுமே சைனாவுக்கு போகாமல் அதானிக்கு வந்தது.
அது மாதிரி ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஒரு கோல்,
கோல் அங்கிருந்து நிலக்கரி எடுத்து நேராக இங்கே கொண்டு விற்க போறாங்க. ஆஸ்திரேலியா எடுக்க கோல் வந்து ஆஸ்திரேலியா கோல் கிடையாது, ஆஸ்திரேலியா எடுக்கிறாங்க. ஆனால் it is Indian coal, the money will come to India. அப்ப நம்ம நாட்டுடைய பொருளாதார வலிமையை வந்து குறைப்பதற்காக ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி பண்ணணும்? அதானி எதிர்ப்பு மூலமாக பண்ணணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு விழிஞ்சம் துறைமுகம் கேரளாவில் வரப்போது அதானி தான் எடுத்து பண்ண போறாரு அது. அப்போ உலகம் முழுக்க வந்து கோல், மைன்ஸ், போர்ட்டு இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதானிட்ட இருக்கு.
அது மாதிரி ஸ்ரீலங்காவில் பவர் எடுத்திருக்காங்க.
பவர் ஸ்ரீலங்காலே வந்து ஹம்பன் தொட்டாவை பொறுத்த வரைக்கும் வந்து சைனீஸ்க்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு காம்படிட்டர் யாருன்னா அதானி தான். அப்ப சைனாவுடைய முக்கியமான எதிரியாக அதானி இருக்கிறார். அதாவது இந்தியாவுடைய வளர்ச்சியை தரக்கூடிய அதானியை சைனா வந்து இப்படி எதிர்க்கிறது. இன்னொன்னு பாருங்க, இந்த ஹிண்டன்பர்க் இந்த அந்த சிஇஓடைய ஒய்ஃப் யாருன்னா ஒரு சைனாக்காரி. எல்லாம் அப்படி லிங்க் பண்ணி பார்க்கணும் நீங்க. அதே அந்த ஹிண்டன்பர்க்கிறது ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய ஒரு குட்டி அமைப்பு. அந்த 10 பேர் அமைப்பு வந்து ஒரு சின்ன ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்களாம். நம்ம பங்கு சந்தை எவ்வளோ பெருசு, செபியில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபே வந்து பல ஆயிரக்கணக்கில் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த செபியை பற்றி அவங்க வந்து ரிசர்ச் பண்ணுவாங்களாம்.
ரிசர்ச்.
அப்போ செபி என்கொயரி நடக்கணும்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் கேட்டப்ப கூடாது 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 காங்கிரஸ் கட்சி சொன்னது இல்லையா? அப்போ என்ன காரணம்? உண்மை வெளியில வந்துடும். அதனால நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுவதற்காக இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்படிதான் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பாருங்க, யூபிஐ ரூபே கிட்டத்தட்ட 40 நாடுகளுக்கு மேலாக நம்ம வந்து ரீச் ஆயிட்டு இருக்கோம். விசா மாஸ்டர் தான் இருந்தது உலகத்துல. இன்னைக்கு ரூபே அதுக்கு வந்து சேலஞ்சிங் பொசிஷன் வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் அது எல்லாத்துக்கும் போயிடும். அந்த அளவுக்கு வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. யூபிஐ ரூபே பெரிய சக்சஸ். கல்ஃப் கண்ட்ரிஸ் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்காங்க. அப்போ நம்முடைய ரூபாயுடைய மதிப்பு அதிகமாகும். இப்போ இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்யறது? நேரடியாக தடுக்க முடியாது. அதனால யார் இந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு காரணிகளாக இருக்காங்களோ அவங்கள தடுக்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூனிகார்ன்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் நம்ம நாட்டில் அதிகமாக கொண்டே வருகிறது. சைனா இன்னைக்கு பெரிய பொருளாதார வளர்ச்சி வந்திருக்குன்னா என்ன காரணம்னா அந்த அளவுக்கு ஸ்டார்ட் அப்ஸ், யூனிகார்ன்ஸ் ஏகப்பட்ட வந்தாங்க. இங்கே இந்த மாதிரி வரக்கூடாது என்று பெரிய சதியம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஸ்டெர்லைட் வேதாந்தா எதிர்த்தவங்க யாரு? இதே குரூப் தான்.
குரூப் தான்.
நக்சலைட் என்ற பேரில் ஒரு குரூப், பின்னணியில் பார்த்தா சைனீஸ் ஹேண்ட் இருக்கும்.
சரி.
ஆகவே நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்காக இருக்கக்கூடிய வெளிநாட்டு சக்திகளுக்கு இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போன்ற அரசியல் கட்சிகள் துணை போகின்றார்களா என்று சந்தேகம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. அது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியும் சரி, ராக்கெட் படம் போட்டால் சீனா ராக்கெட் போடுறான். அப்ப எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம் என்று சொன்னால்
நம்முடைய இஸ்ரோவே சாதனை பண்ணா கூட அவன் போடுறது சைனாவோட ராக்கெட்.
சைனா ராக்கெட் தான். ஒரு பெரிய மிகப்பெரிய சைனா ஆதிக்கம் கொண்ட அரசியல் பின்புலம், சைனா இயக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இங்கே நம்ம தேசத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு தெளிவாக புரிய வைக்கிறது.